கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு சின்ன சின்ன ஆசைகள், the tiny or the meagre wishes, இதை பற்றி ஒரு தியானத்தை உங்களோடு செய்கிறேன். அதை நான் மூன்று பேரை திருமறையிலிருந்து நான் தெரிவு செய்கிறேன். திருமறையை படிக்கும்போது ஏராளமான பேருக்கு ஏராளமான ஆசைகள் இருந்தன. ஆனால் நான் காலத்தை கருதி மூன்று பேரை மட்டும் தெரிவு செய்கிறேன். அந்த மூன்று பேருக்கும் கூட மூன்று தலைப்புகளை கொடுத்து இந்த நாளின் தியானத்தை நான் செய்கிறேன். முதல் தலைப்பு கொடுக்கும்படி ஆசை, ரெண்டாவது தலைப்பு நினைக்கும்படி ஆசை, மூன்றாவது தலைப்பு தொடும்படி ஆசை. முதல் தலைப்பாக நான் சொன்னேன் கொடுக்கும்படி ஆசை. நாம் மார்க்கு 10ஆம் அதிகாரத்தினுடைய கடைசி பகுதியை பார்க்கும்போது அங்கே பர்த்திமேயு என்ற பார்வை இல்லாதவர், அவர் பார்வை இல்லாததினாலே சாலையின் ஓரத்தில் அமர்ந்து பிச்சை எடுத்து பிழைத்து கொண்டிருக்கிறார். அந்த வழியாக இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்ற சத்தத்தை உரத்த சத்தமாக செய்து இயேசுவை அழைக்கிறார். இயேசுவினிடத்திலே கேட்கிறார். இயேசு அவருக்காக நின்று அவரை தம்மிடத்திலே அழைத்து பர்த்திமேயுவை பார்த்து, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அப்போது பர்த்திமேயு, ஆண்டவரே, நான் இதுவரைக்கும் பிச்சைக்காரனாக பிழைத்திருக்கிறேன், அடுத்தவரை நம்பியே வாழ்ந்து இருக்கிறேன். இன்றைக்கு நான் உங்களை சந்தித்ததற்காக நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அருள் கூர்ந்து நான் மீதியான வாழ்க்கையை ஒரு செல்வ செழிப்பிலே எல்லா வசதியும் வாய்ப்பும் உள்ள ஒரு நிலையிலே வாழ எனக்கு அருள் புரிந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கலாம். ஆனால் பர்த்திமேயு அப்படி கேட்கவில்லை. நாம் மார்க்கு 10ஆம் அதிகாரம் 51ஆம் வசனத்தை பார்க்கும்போது அங்கே பர்த்திமேயு தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்துகிறார். அது ஒரு சின்ன ஆசை. எனக்கு நீங்கள் பார்வை கொடுக்க வேண்டும், எனக்கு நீங்கள் பார்வை தர வேண்டும். சின்ன ஆசை. பர்த்திமேயு பெரிய பெரிய காரியங்களையெல்லாம் யோசிக்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. அவர் வெளிப்படுத்தின அந்த ஆசை நியாயமான ஒரு ஆசையாக, ஆண்டவருக்கு பிரியமான ஒரு ஆசையாக இருந்ததுனால மார்க்கு 10ஆம் அதிகாரம் கடைசி வசனம் 52ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது அந்த ஆசையை கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிறைவேற்றி கொடுக்கிறார். நியாயமான ஆசை, கடவுளுக்கு பிரியமான ஒரு ஆசையை கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை நமக்கு நிறைவேற்றி கொடுக்கிறார். நான் இரண்டாவது தலைப்பாக சொன்னேன், நினைக்கும்படியான ஆசை. நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போது அவருக்கு வலது இடது புறங்களிலே ரெண்டு கள்வர்கள். அதில் ஒரு கள்வன் இயேசுவை பார்த்து, இயேசு பேசுகிற வார்த்தைகளை கவனித்து, இயேசுவினுடைய பொறுமையை சகிப்புத்தன்மையை கண்டு உறுதியாக இவர் பரலோகத்துக்குரியவராகத்தான் இருப்பார் என்ற முடிவுக்கு வந்து அவரிடத்திலே தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்துகின்றார். லூக்கா 23ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது அங்கே அந்த கள்வன் ஆண்டவர் இயேசுவினிடத்திலே கேட்கிறார், சொல்கிறார், தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்துகிறார். ஆண்டவரே, உம்முடைய அரசிலே ராஜ்யத்திலே நீர் வரும்போது என்னை நினைத்தருளும். ஒரு சின்ன ஆசை. அருமையான சகோதரி சகோதரியே, அந்த கள்வன், ஆண்டவரே நீங்கள் அற்புதம் செய்யக்கூடியவர், பரலோகத்துக்குரியவர், உங்களால் எல்லாம் முடியும், அருள் கூர்ந்து எனக்கு இந்த சிலுவை பாடுகளிலிருந்து விடுதலையை கொடுத்து நான் தொடர்ந்து இந்த உலகத்திலே வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்கவில்லை. அல்லது ஆண்டவரே, நான் மரித்து விட்டால் என்னுடைய மனைவி பிள்ளைகள் வாழ்வது ரொம்ப கஷ்டம், அவளை கவனிப்பதற்கு ஆள் இல்லை, ஆகவே என்னுடைய மனைவி பிள்ளைகளுக்கு உதவி செய்வதற்கு நீங்கள் ஏதாவது ஒழுங்கு செய்ய வேண்டும் என்று அப்படியும் கேட்கவில்லை. உலகத்துக்குரிய காரியத்தை நினைக்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. ஆண்டவர் இயேசு பரலோகத்துக்குரியவர் என்ற முடிவுக்கு வந்தவர் அந்த பரலோகத்துக்கு உரியவரிடத்திலே பரலோக காரியத்தையே கேட்கிறார். உம்முடைய அரசிலே வரும்போது என்னை நினைத்தரணும். அப்படி கேட்ட, அப்படி சொன்ன, அப்படி வெளிப்படுத்தின அந்த சின்ன ஆசையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருக்கு ஆம் என்ற ஆசீர்வாத பதிலோடு அதை கொடுக்கிறார். நாம் லூக்கா 23ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்தை பார்க்கும்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இன்றைக்கே நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். கள்வன் கேட்டது, கள்வன் சொன்ன அந்த ஆசை, வெளிப்படுத்தின ஆசை ஒரு நியாயமான ஆசை, ஆண்டவருக்கு பிரியமான ஆசையாக இருந்ததுனால அதை அந்த கள்வனுக்கு ஆண்டவர் கொடுத்து அந்த கள்வனை மகிழ்ச்சியால் நிரப்பினார். மூன்றாவதாக நான் சொன்னேன், தொடும்படியாக ஆசை. நாம் மார்க்கு 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலிருந்து 16ஆம் வசனம் வரைக்கும் பார்ப்போம் என்றால், இயேசு பிள்ளைகளை, தங்களுடைய பிள்ளைகளை தொடும்படியாக இயேசுவினிடத்திலே பிள்ளைகளை கொண்டு வருகிறார்கள்.
ஆனால் இயேசுவினுடைய சீடர்கள் அதை தடை செய்கிறார்கள். ஆனாலும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பிள்ளைகளை தன்னிடத்தில் அழைத்து அவர்களை அந்த பெற்றோருடைய விருப்பத்தின்படியே மார்க்கு 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை பார்ப்போம் என்றால், தன்னுடைய தோள் மீது பிள்ளைகளை அணைத்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அருமையான சகோதர சகோதரியே, இங்கே கூட நாம் பார்க்கும்போது அந்த பிள்ளைகளுடைய பெற்றோருக்கு இருந்த ஆசை பெரிய பெரிய ஆசை அல்ல. செபெதேயுடைய மனைவி அவருடைய 2 மகன்களோடு, யாக்கோபு யோவான் என்ற மகன்களோடு ஆண்டவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் உம்முடைய அரசிலே அரசாட்சி செய்யும்போது என்னுடைய 2 மகன்கள், ஒருவன் உம்முடைய வலதுபுறத்திலேயும் ஒருவன் உம்முடைய இடதுபுறத்திலேயும் அமர்ந்து அந்த உயர்ந்த நிலையை அவர்கள் பெற வேண்டும் என்று சொல்லி கேட்டார். இதை நாம் படித்திருக்கிறோம். இங்கே இந்த பெற்றோர்கள் அப்படியாக தங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவருக்கு அருகாமையில் உட்கார வேண்டும், ஆண்டவருடைய அரசாட்சியிலே அந்த உரிமையை பெற்று வாழ வேண்டும் என்றெல்லாம் யோசிக்கவில்லை. அவர்கள் வெளிப்படுத்தின அந்த ஆசை ஒரு சின்ன ஆசை. இயேசு தங்களுடைய பிள்ளைகளை தொட வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும். அந்த சின்ன ஆசையை ஆண்டவர் அறிந்தார். நாம் மார்க்கு 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை பார்க்கும்போது, அந்த பிள்ளைகளை ஆண்டவர் இயேசு தன்னுடைய தோள் மீது அமர்த்தி அவரை தொட்டு ஆசீர்வதித்து அனுப்பினார் என்று சொல்லி நான் பார்க்கிறோம். அருமையான சகோதர சகோதரிகளே, இங்கே நான் 3 சின்ன ஆசைகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். தனக்கு பார்வையை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட பர்த்திமேயுடைய சின்ன ஆசை, தன்னை பரலோக ராஜ்யத்திலே ஆண்டு வரும்போது நினைக்க வேண்டும் என்று வெளிப்படுத்தின கள்வனுடைய சின்ன ஆசை, தன்னுடைய பிள்ளைகளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டும் என்ற பெற்றோர்களுடைய ஆசை. இந்த 3 ஆசையும் கர்த்தருடைய பார்வையிலே ஒரு நியாயமான ஆசையாக இருந்ததினாலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 3 பேருக்குமே அந்த ஆசைகளை நிறைவேற்றி கொடுத்தார். உலக வாழ்க்கையில் வாழ்கிற நீங்களும் நானும் ஆசைப்படுகிறோம், ஆசைப்படலாம். ஆனால் நம்முடைய ஆசை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொல்லி சிந்தித்து பார்ப்போம். அது நியாயமான ஒரு ஆசையா? கர்த்தருக்கு பிரியமான ஒரு ஆசையா?
நாம் ஆசைப்படுவதை கர்த்தர் கொடுப்பாரா என்றெல்லாம் சிந்தித்து பார்த்து நாம் ஆசைப்படுவது நல்லது. நம்மை விட, நம்மை காட்டிலும் மிஞ்சின ஆசைகளை நாம் ஆசைப்பட்டு அது கிடைக்காமல் போகும்போது வருத்தப்பட வேண்டாம். நியாயமான ஆசைகளை, சின்ன ஆசைகளை, ஆண்டவர் இயேசுவுக்கு பிரியமான ஆசைகளை நாம் ஆசைப்பட்டு அதை பெற்று இந்த உலகத்திலே வாழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.